Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்னடா சுவாரஸ்யமாக ஆரவாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்னடா நடக்குது, என்னடா ரேணுகா கூட கல்யாணம்னு சொல்லிட்டு மல்லி கூட ஃபோட்டோ போட்டிருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எப்படி இருந்தாலும் நடக்க போகிறது அதுதான். ஆமாம், ஏன்னா சுடர் வந்துட்டு என்னதான் மாஸ்டர் பிளான் பண்ணி மாஸ்டர் பீஸாக வேலை செஞ்சாலும் நடக்க போகிறது எல்லாமே மல்லிக்கு சாதகமாக தான் நடக்கும். ஏன்னா நம்ம டைரக்டரோட விருப்பம் அதுதான், நம்ம விஜயோட விருப்பமும் அதுதாங்க. என்னடா சொல்கிறீங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா நம்ம விஜய் வந்து மல்லிகிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் என்ன இப்போ ஆசைப்பட்டு தான் ரேணுகா கழுத்துல நான் தாலி கட்டணும்னு நினைக்கிறேன், நீ நினைக்கிறியா மல்லி? நீ தான் என் உயிர், நீ தான் என் உலகம் அப்படின்னு நான் உன்னே சுற்றி சுற்றி வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் புதுசாக அவன் திடீர்னு வந்தா நான் என்ன பண்ணிட்டோம், எல்லாரோட கட்டாயத்தினால தான் நான் இப்போ அவ கழுத்துலேயே தாலி கட்டுறேன், நானும் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கட்டல, இதை தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ, ஏன் என்னை விட்டு இப்படி விலகி விலகி போற, நான் கல்யாணம் பண்ணுறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்காக இப்படி என்னை விட்டு விலகி போகாத, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா, அப்படி இப்படி சொல்லிட்டு சினிமா வசனமா நம்ம விஜய் சும்மா அள்ளி அள்ளி விட, இதெல்லாம் கேட்ட உடனே மல்லி அன்பே ஆறு உயிரே என் அன்பே ஆறு உயிரே அப்படின்னு சொல்லிட்டு போவார் நினைச்சா, ஆனால் அப்படிலாம் எதுவும் நடக்கல. ஸோ லைட்டாக வெயிட்டாக தான் போயிட்டு இருக்கு. மல்லி லைட்டாக கண் கலங்க, விஜய் ஒரு பக்கம் டைலாக்காக விட, இப்படிலாம் விட்டுட்டு இந்த டைம்ல தாங்க நம்மளோட இவருக்கு பார்த்தீங்களா நிஷா போயிட்டு அவங்க அப்பா கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி இப்படி அப்படி டைலாக் எல்லாம் விட்டு கல்யாணம் நடக்காது, இது வேகாது ஆகாது, மல்லி எல்லாத்தையும் கெடுக்க பார்க்குறா, அவளை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் டைலாக்லாம் விட, இதெல்லாம் கேட்டு அவரோ சரி ஓகே இந்த கதிரேசன் யாருன்னு இனி மல்லிக்கு தெரிய போகுது அப்படின்னு டைலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்காரு. இந்த டைம்ல நம்ம விஜய் நேராக வீட்டுக்கு போயிடுறாருங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பேசிட்டு இருந்த டைம்ல மல்லி கல்யாணத்துக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் அடிச்சு கிடிச்சு எகிற நம்ம விஜயோ இல்ல முடியாது, மல்லி இல்லாத கல்யாணமே கல்யாணம் கிடையாது, மல்லி இருந்தே ஆகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இப்படிலாம் சீன்லாம் போயிட்டு இருக்க இந்த டைம்ல தாங்க யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னடான்னு கேக்குறீங்களா? சுடர் வந்துட்டு ஒரிஜினல் கிடையாது, ஓகேங்களா? மீன்ஸ் சுடர் ஒரிஜினல் தான், ஆனால் ரேணுகா வேஷத்தில் இருக்கிற சுடர் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படிரா, எப்படி உன்னால மட்டும் எப்படி இப்படிலாம் சொல்ல முடியுதுன்னு கேட்குறீங்க? அதுதாங்க உண்மை. இந்த விஷயம் எப்படி தெரியுதுன்னா, நம்ம சுடரோட போனை வந்து விஜய் வந்து கொண்டு போவார் இல்லையா, ஐ மீன் ரேணுகா மொபைலை வந்து நான் வச்சுக்கிறேன்னு கொண்டு போவார். அந்த டைமில் அவன் மொபைலில் என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாருங்க. ஓ, இவ ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட்டு தானா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நோட் பண்ணுறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சுடர் உண்மையிலே ரேணுகா தாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரிஜினல் பீஸ் தான். இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் கேட்குறீங்களா? ஏன்னா சுடர் வந்துட்டு ஒரு அடிபட்டு மயக்க நிலையில எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்மளோட இவன் கண்டுபிடிக்கிறான். யாரான்னு பார்த்தீங்களா? வில்லன், வில்லாதி வில்லன், சூராதி சூரன். அவன் கண்டுபிடிச்சி சுடரை காப்பாற்றி அதுக்கப்புறம் எது ஏதோ பண்ணி இப்படிலாம் வேலை செஞ்சு இப்படிலாம் காசு திருடுறது, இந்த மாதிரி ஏமாத்துறது, கொலை கொள்ளை, இந்த மாதிரி விஷயம்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் சுடர் உண்மையிலே ரேணுகா தானா அப்படின்ற சந்தேகம் அவனுக்கே வருது.
இதெல்லாம் உண்மையா, நீ சொல்கிறதெல்லாம் நான் எப்படி நம்புறதுன்னு கேட்குறீங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இந்த விஷயம் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நண்பர்களே, கொஞ்ச நாளாக வீடியோ போடுறதுக்கு ஒரே காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒமானில் லைசன்ஸ் எடுத்துட்டேன். ஆமாங்க, லைசன்ஸ் எடுக்கணும், அதுக்காக டே நைட்டாக ஒர்க்கு ப்ளஸ் இந்த ட்ரைனிங் இப்படிலாம் போயிட்டுருக்கிற ஒரே காரணத்தினால வீடியோ போட முடியல. ஸோ இப்போ அந்த இஷ்யூ சால்வ் ஆகிடுச்சு. ஒரு வழியாக லைசன்ஸ் எடுத்துட்டேன். அது கூட ஆயிடுச்சுங்க, 1 லட்ச ரூபா ஆயிடுச்சு நம்ம ஊர் காசுக்கு. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக லைசன்ஸ் எடுத்துகிட்டு இப்போ ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வீடியோக்குள்ளே இறங்கியிருக்கேன். இனிமேல் என்னோட வீடியோ தவறாமல் கரெக்டான சரியான நேரத்துக்கு வந்துடும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், உங்களோட பொண்ணான ஆதரவு மறக்காமல் கொடுங்க. Thank you so much நண்பர்களே. THIS IS YOUR ARUL.